ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 13, shloka number 19, 19, நவதச ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். பிரகிருதிம் புருஷம் சைவ வித்யா க்ஷமிதம் வித்யநாதி உபாவபி விகாராம்ச்ச குணாம்ச்சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். பதச்சேதம் எழுத ஆரம்பிங்கோ. வித்யநாதி, வித்திஹி ப்ளஸ் அநாதி, உபாவபி, உபௌ ப்ளஸ் அபி, குணாம்ச்சைவ, குணான் இன்னு ப்ளஸ் ச ப்ளஸ் ஏவ. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். பிரகிருதிம் ச இயற்கையையும், புருஷம் அபி இறைவனையும், ஒரு கன்ஜங்ஷன் இந்த, உபௌ ஏவ இரண்டையும், அனாதி ஆரம்பம் இல்லாததாக, ஒரு கன்ஜங்ஷன் நீ, வித்திஹி அறிந்து கொள், ஒரு கன்ஜங்ஷன் அதுபோல், விகாராஞ்ச மாற்றங்களும், குணான் ச ஏவ குணங்களும், பிரகிருதி சம்பவான் இயற்கையில் இருந்து பிறந்தவை, ஒரு கன்ஜங்ஷன் என்று நீ, வித்தி அறிந்து கொள். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். இயற்கையையும் இறைவனையும் இந்த இரண்டையும் ஆரம்பம் இல்லாததாக நீ அறிந்து கொள். அதுபோல் மாற்றங்களும் குணங்களும் இயற்கையிலிருந்து பிறந்தவை என்று நீ அறிந்து கொள். மொத்தம் இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் அர்த்தங்கள் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.